ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பில் எஸ் எஸ் கோட்டை அருகே சித்திரை முதல் நாளில் ஸ்ரீ ராஜநாக காளியம்மன் கோயிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்கள் தீபம் ஏற்றி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் கோட்டை அருகே கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜநாக காளியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பில் சித்திரை முதல் நாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர். டாக்டர் சித்தர் பரஞ்சோதி சுவாமிகள் ஆசியுடன் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜைக்கு மாநில துணைத் தலைவர் கே ஆர் நாகசுந்தரம் தலைமை வகித்தார். மாருதி இண்டஸ்ட்ரீஸ் சேர்மன் சிங்கம்புணரி ராமமூர்த்தி, முன்னாள் union chairman Arumugam, S S Kottai Vairamani ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உலக நன்மை வேண்டியும் நாடு வளர்ச்சியடையவும் எல்லா மக்களுக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்க வேண்டியும் மழை பொழிந்து விவசாயம் செழித்திடவும் அனைவரும் ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டியும் பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ராஜநாக காளியம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் தோன்றி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிவாச்சாரியார் ராஜசேகரன் மந்திரங்கள் ஓதி நிகழ்ச்சி நடத்தினார். பெண்கள் கோவில் சன்னதி எதிரே உள்ள மண்டபத்தில் வரிசையாக அமர்ந்து தங்கள் வீடுகளிலிருந்து கொண்டு வந்த குத்துவிளக்குகளிலும் மற்ற பெண்கள் அகல் விளக்குகளிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். பூக்கள், மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் விளக்குக்கு அபிஷேகம் செய்தனர். அதன் பின்பு அம்மனுக்கு முன்பு உள்ள குத்துவிளக்கில் தீபம் ஏற்ற அனைத்து பெண்களும் தீபம் ஏற்றி நூத்தி எட்டு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. பூஜைக்கான ஏற்பாடுகளை மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ எல் தனசேகரன் செய்திருந்தார். இந்த விழாவில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கருப்பசாமி, ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ராம மருதப்பன், மாவட்ட தலைவர் சேவா செந்தில்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் we are Sakthi Devi, Subbaiah, மாவட்ட பொருளாளர் ஆர் எம் வெங்கடேஸ்வரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எம் லக்ஷ்மணன், மாவட்ட செயலாளர் லோ பாண்டியன் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக செல்வகுமார், கரு சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் சூடத்தை அப்படியே கீழே வச்சுட்டு பிள்ளையார நினைச்சு தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நீங்க தான் நிக்கிறீங்க. பிள்ளையார கூப்பிட்டோம்ல, வந்தாரு, நம்ம காட்டுல சூடத்தை ஏத்திக்கிட்டாரு, இப்ப ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. எல்லாமே மனசார வேண்டிக்கோ, சரிங்களா? அப்படி போட்டுங்க. பிள்ளையார் ஆசீர்வாதம் பண்ணிட்டாரா? ஓம் சிவசக்தியா நமக, ஓம் விஷ்ணுபக்தி வல்லவாய நமக, ஓம் பரமேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாவனமூர்த்தே, ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः.
சரணம் கணபதியே, சக்தியின் மைந்தா கணபதியே. கிராமத்தில் எத்தனை சொல்லிட்டு ஸ்தோத்திரங்கள்லாம் நிறைய சொல்லப்பட இருக்கிறது. எல்லாரும் ஆழத்தில் மோகம் ஸ்ரீ சுமனமாஸ்துதே ஸ்ரீ குருப்யோ நமः.
டேய் டேய் டேய், இங்கே இருங்கடா.
ஓம் சிவாய நமः. குமாரியே நமः. ஓம் ஓங்காரியே நமः. ஓம் சர்வஜனோஹம் காந்தியாய நமः. ஓம் விஜயவர்ணாய நமः. ஓம் சுமங்கல்யாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் பாக்யாய நமः. ஓம் கமலாய நமः. ஓம் பாவநாதனாய நமः. ஓம் அப ஓம் கங்காய நமः. ஓம் சந்திராய நமः. ஓம் சந்திரகன்யாய நமः. ஓம் சூக்ஷ்மாய நமः. ஓம் சுந்தரி நமः. ஓம் சோமாய நமः. ஓம் கரிவல்லபாய நமः. ஓம் கரிப்பிரியாய நமः. ஓம் மகாலட்சுமியாய நமः. ஓம் மகா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகா நமः. ஓம் கமலே கமலாயாப்ய மகாலட்சுமி சுவாமி நமः. அஸ்லட்சுமி சுவாமி மகாதேவராப்யோ நமோ நமः. பிரசாதமா எடுத்துக்கலாம். அதுக்காக சொல்றது, அப்படி போடக்கூடாது. ஓம் மாதாபனாய நமः. ஓம் தீர்க்கசிக்தாய நமः. ஓம் தாரகக்ரியாய நமः. ஓம் ஜீவனநேத்ரயாய நமः. ஓம் ரக்தவாணியே நமः. ஓம் தாரவாதிரிகாய நமः. ஓம் மாலின்யாய நமः. ரௌத்ரே நமः. ஓம் திரிலோக உத்தகாரிய நமः. ஓம் புவனஹாரியே நமः. ஓம் பவானியே நமः. பக்திப்பிரியாய நமः. ஓம் பக்திகன்யாய நமः. ஓம் பக்திவந்தாய நமः. ஓம் பயவாகாய நமः. ஓம் சம்பவாய நமः. ஓம் சரவாத்யாய நமः. ஓம் சர்வாங்கியே நமः. ஓம் சம்பிரதாயின்யே நமः. ஓம் சாங்கர்யே நமः. ஓம் ஸ்ரீகர்யே நமः. ஓம் சாத்தவ்யே நமः. ஓம் சரசந்திர நிதானாய நமः. ஓம் சரோதர்யே நமः. ஓம் சாந்திமத்யாய நமः. ஓம் ஓம் நிஷ்கலங்காய நமः. ஓம் நிருபதயே நமः. ஓம் நீஸ்வராய நமः. ஓம் நீராகாராய நமः. ஓம் ராகவதன்யே நமः. ஓம் நிர்மயாய நமः. ஓம் மகநாசின்யே நமः. ஓம் நிச்சமியே நமः. ஓம் நிரந்தராய நமः. ஓம் நிர்மோகாய நமः. ஓம் மோக பஞ்சகன்மாத்ரிஜாதகாய நமः.
விஜாரண பிரபாகர நட்சத்திரமாண்ட மண்டலாய நமः. சர்வஹா பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. தாத்யாயாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி. மோகன்.
நினைச்சதெல்லாம் நடக்கணும், கெட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.